சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எந்தெந்த ராசிக்கு அவர்களின் கனவுகள் நிறைவேறும், பொருளாதாரம் வெற்றி யாருக்கு, குரு சனி பெயர்ச்சி யோகம் குபேர யோகம் யாருக்கு என்பதை அறிய இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆங்கில புத்தாண்டு பிறந்துவிட்டது. ஆனால் மே மாதம் குரு பெயர்ச்சியும் ராகுகேது பெயர்ச்சியும் நடைபெறும். சனி பெயர்ச்சியானது மார்ச் மாதம் நடைபெறும். ராகுகேது பெயர்ச்சியானது மே மாதம் பதினெட்டாம் தேதியும், குரு பெயர்ச்சி ஆனது பதினான்காம் தேதி இரவும், சனி பெயர்ச்சியானது மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி இரவு ஒன்பது நாற்பத்தொன்றுக்கும் இரவு நடைபெறும். ஒவ்வொரு ராசிக்கும் ஏற்கனவே சனி பெயர்ச்சி பலன் நான் போட்டுட்டேன். பன்னெண்டு ராசிக்கு நீங்கள் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் புத்தாண்டு பலன் ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கு இருபத்தேழு நட்சத்திரத்துக்கும் தனித்தனியாக போட்ட பாண்டு பன்னெண்டு ராசிக்கும் போட்டு எண்களுக்கும் போட்டிருக்கிறேன் தனித்தனியாக. நீங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்கள். ராசிகளின் வாழ்க்கை ரகசியத்தை முக்கியமாக பார்க்கணும் என்றால் உங்களுக்கு நல்ல பலனாக, அதாவது உங்களுக்கு நல்ல திசை உங்கள் ஜாதகத்தில் நடக்கின்றதா இல்லையா, நீங்கள் கூற வேண்டிய மந்திரம் என்ன என்பதையெல்லாம் சகலவற்றையும் பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையிலான திசைப்புலங்கள், யோகங்கள், உங்களுக்கான தொழில், குடும்பம், திருமண வாழ்க்கை எல்லாத்தையும் தனித்தனியாக சொல்லியிருக்கிறேன் ராசிகளின் வாழ்க்கை ரகசியத்தில். அதில் அதையும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் கைரேகை சம்பந்தமான அனைத்து விதமான கோடீஸ்வர யோகங்கள், துரதிர்ஷ்டங்கள், நன்மை தீமைகள், புள்ளிகள், குறியீடுகள் எல்லாத்தையும் சொல்லி போட்டிருக்கிறேன். உங்கள் கையில் இருக்கிற அனைத்து விதமான யோகங்களையும் பார்க்கலாம். கலிய பிறப்புலேருந்து யோகமா இல்லாட்டி ஒரு பிள்ளைக்கு பிறந்ததுலேருந்து யோகம் இருக்கின்றதா இல்லையா என்பதையும் பார்க்கலாம். அதே நேரம் கல்யாணத்துக்கு பிறவா இல்லாட்டி முதலா இல்லாட்டி கல்யாணத்துக்கு பிறகு பிரச்சனை வருமா, திருமண வாழ்க்கை என்ன மாதிரி இருக்கும், குழந்தை பாக்கியம் என்ன இருக்குன்னு கையிலிருந்தே ரேகைகள், குறியீடுகள், மேடுகள், மேடுகள் என்றது சனி மேடு, குருமேடு என்று சகல மேடுகளை பற்றியும் போட்டுக்கிறேன். வாங்க பார்க்கலாம். சுக்கிரமேடு வந்து திருமணத்துக்குரியது. அதுல வந்து என்னென்ன குறியீடுகள் இருந்தால் கூடாது என்பதெல்லாம் போட்டிருக்கிறார். திருமண வாழ்க்கைக்கு குழந்தை பாக்கியத்துக்கு என்ன மாதிரி என்றெல்லாம் போட்டிருக்கிறோம். நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து அது மட்டும் இல்லாமல் இது Vasiragi கைரேகையும் ஜோதிடமும் சேனல் என்ற மற்ற சேனலான Vasiragi astrology channel ஜாதகம் சம்பந்த அனைத்து விதமான தோஷங்கள், நன்மைகள், தீமைகள், லக்னத்திலிருந்து பன்னெண்டாம் இடம் வரைக்குமான கிரகங்கள் என்னென்ன இடத்துல இந்த என்ன பலன், கிரகம் இல்லாத வீட்டுக்கு என்ன பலன் என்பதெல்லாம் அதில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க Vasiragi அஸ்ட்ராலஜியில். இது Vasiragi கைரேகையும் ஜோதிடமும் சேனல். தொடர்ந்து பார்க்கலாம். என்னுடன் தொடர்ந்து இணைந்திருக்க வீடியோ கிளிக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணால் தான் நான் என்னால் தொடர்ந்து வீடியோ சொல்ல முடியும். சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க வெள்ளைக்கெல்லாம் ஒள்ளு கிளிக் பண்ண நான் போட்ட போட போன அனைத்து வீடியோக்களை நீங்கள் பார்த்து பயன்பெறலாம். லைக் பண்ணுங்கள். கொமான் மூலம் ஒரு கேள்வி தெளிவான கேள்விக்கு பதில் கிடைக்கும். ஜாதகம் சார்ந்த கைரேகை சம்பந்தம் பரிகாரம் சம்பந்தம் எழுதி கேட்கலாம். முழுமையாக பாருங்கள், பகிருங்கள், அனைவரும் பயன்பெறட்டும். இது குரு சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு கனவுகள் நிறைவேறும், பொருளாதாரம் வெற்றிய யாருக்கு? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆங்கில புத்தாண்டு விரை பிறந்து விட்டது.
ஏற்கனவே ஆங்கில புத்தாண்டு பலன் போட்டுவிட்டேன். சனி பேச்சு, குரு பேச்சு, ராகேது பேச்சிகள் என முக்கிய கிரக பேச்சிகள் அடுத்தடுத்து நடக்க உள்ளன. இதில் சனி குரு பேச்சிகளால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சாதகமாகவும் லாக லாபகரமாகவும் அமையும் என இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு ஒவ்வொருவருக்கும் மிக முக்கியமானதாக அமைய போகின்றது. இந்த புத்தாண்டில் சனி மீனராசிக்கும், குரு மிதுன ராசிக்கும், ராகு கேது முறையே சிம்மம் கும்ப ராசிக்கும் பேச்சியாக உள்ளன. ஆகவே விளங்கிக் கொள்ளுங்கள், சனி வந்து மீனராசி பேச்சியாக போகின்றார். கும்பத்திலிருந்து மீனராசிக்கு போக போகின்றார். போ ஜென்ம சனியாக முதலாவது சனியாக அமரப் போகின்றார். மீனராசியில் அமர்ந்து மற்றவர்களுக்கு என்னென்ன யோகங்களை செய்வார் என்பதையும் பார்க்கலாம். குரு மிதுன ராசிக்கு போக போகின்றார். ரிஷபத்திலிருந்து மிதுனத்தில் போய் அமரப் போகின்றார். ராகு கேது முறையே சிம்மம் கும்பம் ராசிக்கு பேச்சியாக உள்ளனர். இதன் காரணமாக பன்னெண்டு ராசியைச் சேர்ந்தவர்கள் மீதும் பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தும். ஏற்கனவே ராகு கேது பேச்சிக்கான பன்னிரண்டு ராசியில் எந்த ராசி பாதிக்கப்பட போகின்றனர் என்பதை பற்றி நான் வீடியோவாக போட்டிருந்தேன். ஆகவே தற்போது இதை பார்க்கலாம். குரு மற்றும் ராகுகேது பேச்சியை தனித்தனி வீடியோவாக நான் பின்னர் போடுவேன். இப்போது சேர்த்து போடுகின்றேன், முழுமையாக பாருங்கள். இது Vasiragi கைரேகையும் ஜோதிடம் சேனல். நான் Vasiragi astrology. தொடர்ந்து பார்க்கலாம். முழுமையாக வடிவாக விரிவாக நீங்கள் ஜாதகம் பா கைரேகை அதுகள் பார்க்கணுமெண்டா ஃபோன் நம்பர் மூலம் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் எழுதி கேட்கவும். இதில் மட்டும்தான் நான் நான் யூடியூவில் இருக்க வீடியோவில் இருக்கிற கொமாண்ட் மூலம் தான் நான் இலவசமாக சொல்கிறேன். நான் தொடர்ந்து பார்க்கலாம். பன்னெண்டு ராசியைச் சேர்ந்தவர்கள் மீதும் பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தும். இதனால் தங்களின் அன்றாட வாழ்க்கையில் சில நல்ல அல்லது மோசமான மாற்றங்களை சந்திக்க வாய்ப்புள்ளது. எந்த ராசிகள் மகிழ்ச்சியையும் வெற்றியையும் ராஜயோகம் குபேர யோகத்தையும் பெறப்போகின்றார்கள்? எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு கனவுகள் நிறைவேறும்? குரு சனி பேச்சியால் பொருளாதாரம் வெற்றி யாருக்கு என்பதையெல்லாம் இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். உங்கள் இந்த ப பலன் பொது பலன். ஏனெனில் உலகத்தில் எத்தனையோ இடங்களில் ஒரே ராசியைச் சேர்ந்தவர்கள் எல்லா இடமும் இருக்கலாம். ஆனால் உங்கள் ஜாதகம் எல்லாருக்கும் பொதுவாக அமையாது. ஜாதகம் ஜாதகத்தில் இருக்கும் திசைகள் கிரகங்களை பொறுத்து உங்களின் பலன் மாறுபடும். இந்த பலனும் வேலை செய்யும். இப்பலனும் யோகமாக அமையப்பெற்று உங்கள் ஜாதகத்தில் இருக்கும் திசையும் யோகமாக அமைந்துவிட்டால் உங்களுக்கு குபேர யோகம்தான். ஆகவே உங்கள் ஜாதகத்தை திசை நன்றாக இரு இந்த வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு ஜாதகத்தை திசை நன்றாக இருக்கின்றதா இல்லையா என்பதை அறிய நட்சத்திரங்களின் வாழ்க்கை ரகசியத்தை முழுமையாக பாருங்கள். பார்ப்பதன் மூலம் பலன் பெறும் உங்களுக்கு நல்ல இது கிடைக்கும். என்றால் நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தில் உங்களுக்கு யோக திசை இருக்கின்றதா இல்லையா, உங்கள் நீங்கள் தினமும் கூற வேண்டிய மந்திரம், வழிபட வேண்டிய கடவுள் எல்லாத்தையும் நான் சொல்லிக்கிறேன். ஆகவே பாருங்கள், வேறு வைக்க வேண்டிய முதல் எழுத்தும் தொடர் எழுத்தும் சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு ஒரு புள்ள பிறந்தா அந்த பிள்ளைக்கு வேறு வைக்கணும் என்றாலும் நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்கள். சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஏன் முக்கியத்துவம்? குரு ஆண்டிற்கு ஒரு முறையும், சனி இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறையும், ராகேது ஒன்றரை ஆண்டுகளுக்கு ஒரு முறையும் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சியாகின்றன. அப்படி இருக்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மூன்று முக்கிய கிரக பெயர்ச்சிகள் அடுத்து அடுத்து நடக்க உள்ளன. எனவே சொன்ன நான், அதாவது மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி சனி மீன ராசிக்கும், மே பதினான்கு குரு மீன் மிதுன ராசிக்கும், மே பதினெட்டு ராகு கும்பத்திற்கும், கேது சிம்மத்திற்கும் பெயர்ச்சியாக உள்ளன. இதன் காரணமாக சிலர் சனியின் சனியின் தாக்கத்திலிருந்து விடுபடுவார்கள். சிலருக்கு குரு அருள் நிறைய கிடைக்கும். சிலர் ராகுகேதுவின் கட்டுப்பாட்டில் செல்ல வாய்ப்புள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எந்த ராசிக்காரர்களுக்கு சாதகமாக லாபகரமாக அமையும் என தெரிந்து கொள்வோம். அதாவது சனி குருவினால் யார் யாருக்கு குபேர யோகம் ஏற்பட போகின்றது என்பதை அறிய தொடர்ந்து பார்க்கலாம். ரிஷபராசிக்கு தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன் வீடியோக்கள் இருக்கிற சப்ரேட் பட்டன் சிவப்பு கலரில் இருக்குது, அதை கிளிக் பண்ணாங்க கிளிக் பண்ணுங்க. இது யூடிவி சேனல், Vasiragi கைரேகையும் ஜோதிடமும் சேனல். யூடிவியோ கூகுள்லையோ சேச்சுவாரில் போய் வசிரஜி என்று அடிச்சிங்கனாலே பிஏஎஸ்ஐ ஆர்ஏஜிஐ வசிரஜி என்று அடிச்சு வார சேனல் எல்லாம் இந்த சேனல் தான். வசிரஜி கைரேகையும் ஜோதிடமும் சேனலில் அனைத்து விதமான யோகங்கள், கோடீஸ்வர யோகங்கள், நன்மை தீமைகள், துரதிர்ஷ்டங்கள், புள்ளிகள், குறியீடுகள் பற்றி அறிந்து கொள்ளலாம். கைரேகை சம்பந்தமாகவும் மற்றும் கைரேகையுடன் ஜாதகத்தை ஒப்பிட்டும் சில வீடியோக்கள் போட்டுக்கிறேன். ஆகவே தொடர்ந்து பார்ப்போம். ரிஷபராசிக்காரர்களுக்கு, ரிஷபராசியைச் சேர்ந்தவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டில் சிறப்பான காலமாக இருக்கும். ராசியிலிருந்து குரு பெயர்ச்சியாகி தன ஸ்தானத்துக்கு மாறுகின்றார். குரு அமைப்பால் பணவரவு அதிகரிக்கும். வியாபாரம் தொழில் செய்யக்கூடியவர்கள் நல்ல லாபத்தை சம்பாதிப்பார்கள். உங்கள் ராசிக்கு பதினோராம் வீட்டில் சனி சஞ்சரிப்பதால் பால் சனியின் மூலம் உங்களுக்கு லாபம் பல விதத்தில் சூழலை சமாளிக்கக்கூடிய மன தைரியமும் கிடைக்க வாய்ப்புள்ளது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த பலன் கிடைக்கும். அதாவது ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கு உத்தியோகத்தில் மேலும் முன்னேற்றம் அடைவீர்கள். மன தைரியமும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மாணவர்கள் கல்வியில் முன்னேற்றம் அடைவார்கள். கல்வியை விரும்பி கற்பார்கள். தமது முயற்சியினால் முன்னேற முயற்சி செய்வார்கள். புதிய வேலை தேடுபவர்களுக்கு விரும்பிய வேலை கிடைக்கும். எதிர்பார்த்த சம்பள உயர்வு கிடை இருக்கும். திடீர் திடீர்னு உங்களுக்கு பதவி உயர்வும் கிடைக்கும். சிலருக்கு லாட்டரி போன்ற திடீர் செல்வம் சேரும். திடீர் வரவு உங்களுக்கு பண வரவு இந்த சனி குரு பேச்சினால் அமைய உள்ளது. அடுத்த குரு பேச்சு வரைக்கும் உங்களுக்கு பண வரவு திடீர் திடீரென வர வாய்ப்பு உள்ளது. ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கு நீங்கள் எதிர்பாராத இடங்களில் இருந்து நீங்கள் கொடுத்த பணங்களும் சரி, நீங்கள் ஏதோ ஒரு ரூபத்தில் வெளிநாட்டில் இருந்தோ அல்லது லாட்டரி மூலமோ அதிர்ஷ்ட உங்களுக்கு வீடு தேடி வர உள்ளது. உங்களின் ஜாதகத்தில் இருக்கு திசையும் யோகமாக அமைந்துவிட்டால் உங்களுக்கு குபேர யோகமாக இருக்கும். ரிஷபராசி அன்பர்களே, சமூகத்தில் உங்களின் மரியாதை அதிகரிக்கும். நிதிநிலை முன்னேற்றம் மகிழ்ச்சியை இருமடங்காக்கும். குடும்பத்தில் குதூகலம், சுபகாரியங்கள் நடைபெறும். உங்கள் வாழ்க்கை இனி திசை மாற போகின்றது. ஆனால் உங்களுக்கு ராகு கேது எப்படி அமையப் போகின்றார் என்பதை ராகு கேது பேச்சு பலனில் பாருங்கள். உங்களுக்கு குரு சனி யோகத்தை தரப்போகின்றார்கள். குரு சனியினால் நீங்கள் நல்ல யோகமான காலத்தை அனுபவிப்பீர்கள். குரு உங்களுக்கு நல்ல பலன்களையும் சனியும் உங்களுக்கு சேர்ந்து நற்பலன்களை உத்தியோகபூர்வமாகவும் உங்களின் வாழ்க்கையிலும் உங்கள் கல்வியிலும் மேன்மேலும் உயர்வை தரப்போகின்றனர். அடுத்தது சிம்மம். சிம்மராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் குருவின் மூலம் ராஜயோகத்தை பெற்றாலும் சனியின் அமைப்பானது அஷ்டமஸ்தானத்தில் அமைவதால் கலவையான பலன்கள் கிடைக்கும். சிம்மராசி என்பர்களே, உங்களுக்கு குரு ராஜயோகத்தை பெற்றாலும் சனியின் அமைப்பானது, சனியும் குருவும் தானே நான் சொல்றேன், வழங்கிக் கொள்ளுங்கள். குருவினால் மட்டுமே உங்களுக்கு ராஜயோகத்தை பெற்றாலும் குரு மட்டுமே உங்களுக்கு நல்லதை செய்வார். ஆனால் சனி அமைப்பானது அஷ்டமஸ்தானத்தை அமைவதால் கலவையான பலன்கள் கிடைக்கும். குரு நல்லதை செய்ய சனி பிரச்சனையை கொடுக்க போகின்றார். சரியோ, பலன்கள் கிடைக்கும், கலவையான பலன்கள்லாம் கிடைக்கும். ஏற்ற இறக்கமான பலன் தான் சனியினால் கிடைக்கும். செயல்களில் கவனம், திட்டமிட்டு செய்தல், எதிலும் சிறப்பான பலன்களை பெற்றிடலாம். சிம்மராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானத்தில் தனஜோகத்தை தரும் குரு அமர்வது ராஜயோகமாக அமைப்பாக இருக்கும்.
உங்கள் ஜாதகத்தில் திசை யோகமாக இருந்துவிட்டால் சனியும் உங்களால் எது சனி உங்களை எதுவும் செய்ய முடியாது. குருவும் சேர்ந்து உங்களுக்கு ராஜயோகமான அமைப்பை தருவார். அதனால் வாழ்க்கையில் பொருள் சேர்க்கையும் சொந்த தொழில் வியாபாரத்தில் எதிர்பாராததை விட லாபம் அதிகரிக்கும். சிம்மராசி என்பவர்களே, உங்கள் தொழிலை விரிவுபடுத்தும் வாய்ப்பு கிடைக்கும். புதிய தொழிலை தொடங்க திட்டமிட்டவர்களுக்கு சாதகமான காலமாக இருக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் உங்கள் வேலையில் கண்ணும் கருத்துமாக இருப்பது நல்லது. உங்களுக்கு பதவி உயரும் வருமான வாய்ப்புகளும் உண்டு. ஆனாலும் சனி பெரிதாக உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் இருப்பதனால் சிறு சிறு பிரச்சனைகளை குடும்பத்திலும் சரி, உங்கள் உங்களுக்கு கல்வியிலும் சரி, மாணவர்களுக்கு கல்வியிலும் சரி, சிறு அதாவது மாணவர்கள் கல்வியை விரும்பி படித்தாலும் குரு ராஜயோகத்தில் இருப்பதனால் விரும்பி படித்தாலும் தடைகளை ஏற்படுத்த பார்ப்பர், உங்கள் மனநிலையை குழப்ப பார்ப்பர். ஆகவே மனநிலையை ஒருநிலைப்படுத்தி விடாதபடி என்று நினைத்து முயற்சியுடன் படியுங்கள் சிம்மராசி என்பவர்களே. உங்களுக்கு தொழில் செய்யும் இடத்திலும் சரி, எல்லா இடத்திலும் சரி உங்களுக்கு பிரச்சனைகளும் வரும். ஏற்ற இறக்கமான பலனை சனி தருவார். குரு உங்களுக்கு பக்க பலமாக இருந்து ராஜயோகத்தை ஏற்படுத்துவார். சனியினால் ஏற்பட போகும் பிரச்சனையை குரு பகவான் இல்லாது செய்து கொண்டு இருப்பார். வருவது தலைக்கு வருவது தலப்பகையுடன் போய்விட்டது என்பது போல நீங்கள் உணரும் அளவுக்கு உங்களுக்கு பலன் அமையும் சிம்மராசி என்பவர்களே. குரு உங்களுக்கு ராஜயோகத்தை தரப்போகிறார், சனி உங்களுக்கு பிரச்சனையை தரப்போகிறார் என்றபடியால் சனி பகவானுக்கு நீங்கள் சனிக்கிழமையில் காகத்துக்கு அன்னமிடலாம், உயிரினங்களுக்கு ஏதாவது கொடுக்கலாம், அல்லது சனிக்கிழமையில் விரதம் இருந்து நாவல் பூ கொண்டு போய் கோயிலுக்கு கொடுத்து அர்ச்சனை செய்யலாம், எள்ளெண்ணெய் விளக்கு நல்லெண்ணெய் விளக்கு எரிக்கலாம். அடுத்தது முதியோர்கள், ஊனமுற்றோர்கள், கல்வி கற்க விருப்பம் இருந்தும் கல்வி கற்க முடியாமல் இருக்கிறார்களுக்கு உதவி செய்வதன் மூலம் சனியின் தாக்கம் குறையும். அடுத்தது துலாம். துலா துளாராசி அன்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டு அமைப்பாக உங்களுக்கு குரு சனி நல்லருள் கிடைக்க உள்ளது. பணம் சம்பாதிப்பது தொடர்பாக அதிர்ஷ்டமும் புதிய வாய்ப்புகளும் உதவிகளும் கிடைக்கும். அதாவது குரு பேச்சுக்கு பிறகு, சனி பேச்சுக்கு பிறகுதான் நல்லம், சரியா? ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு தொடக்கத்திலிருந்து நல்லம் என்று நினைக்காதீர்கள் யாரும். நான் சொல்றது குரு சனி பேச்சுக்கு பிறகு. சனி பேச்சு எப்ப? மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு ஒன்பது நாற்பத்தொன்றுக்கு. குரு பேச்சு பதினாலாம் தேதி அஞ்சாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு நடைபெறும் இரவு. சரி, ஆகவே குரு சனி பேச்சுக்கு பிறகு உங்களுக்கு பணம் சம்பாதிப்பது தொடர்பாக அதிர்ஷ்டமும் வாய்ப்புகளும் உதவிகளும் கிடைக்கும். துளாராசி என்பர்களே, எப்படிப்பட்ட கடினமான பணிகளையும் திட்டமிட்டும் சிறப்பாகவும் செய்து முடிப்பீர்கள். உத்தியோகத்தில் சம்பள உயர்வு, பணி உயர்வை எதிர்பார்க்கலாம். பொருள் சேர்க்கையும் உங்களின் சுகபோகங்கள் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சுபகாரியங்களும் நடைபெறும். நீங்கள் மனது சந்தோஷத்தில் மிதக்கப் போகின்றது. உங்களுக்கு பண வரவு அதிகரிக்கும். ஏதோ ஒரு ரூபத்தில் பணம் வரும். நீங்கள் உங்கள் தொழிலில் விடாமுயற்சியுடன் எவ்வேலை என்றாலும் செய்யும் நிலைக்கு மாறுவீர்கள். உங்கள் மாணவர்கள் கல்வியில் விருப்பத்துடனும் வெற்றி வகை சூட வேண்டுமென்ற எண்ணத்துடனும் போட்டி போட்டுக்கொண்டு கற்கத் தொடங்கும் காலமாக குரு பெயர்ச்சிக்கு பிறகு மாற்றமடைவார்கள். துளாராசி என்பர்களே, உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு உங்களுக்கு நல்ல யோகமாகவும், அது சனி குரு பெயர்ச்சிக்கு பிறகு ஆவலமான நல்ல யோகங்களையும் ராஜ குபேர யோகத்தையும் துளாராசி என்பவர்களுக்கு தரப்போகின்ற. உங்கள் ஜாதகத்தில் திசை நன்றாக இருந்து திசை இருக்கும் அந்த கிரகத்தின் வீட்டு அதிபதியும் கேந்திர திரிகோணத்தில் அமர்ந்து விட்டால் நீங்கள் குபேர யோகம்தான் ஏற்படும். இந்த சனி பெயர்ச்சி முடிகிற வரைக்கும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. குபேர யோகம் ஏற்படும். நீங்கள் எந்த இந்த துளாராசியில் எந்த நட்சத்திரக்காரர்களாக இருந்தால் அந்த நட்சத்திரத்துக்கான வாழ்க்கை ரகசியத்தை பாருங்கள். அதில் உங்களுக்கு திசை யோகமாக இருக்கின்றதா இல்லையா என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தில் நான் கூற வேண்டிய மந்திரத்தை சொல்லிக்கிறேன். அந்த மந்திரத்தையும் கூறினீங்கண்டா உங்களுக்கு ஒரு குட்டி பிரச்சனை கூட வராமல் தவித்துக் கொள்ளலாம். வாழ்க்கையில் முன்னேற்றமும் அடையலாம். மந்திரத்தை கூறுவதனால் வழிபட வேண்டிய கடவுள்கள் பற்றியும் சொல்லிக்கிறேன். ஆகவே அனைவரும் நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை பாருங்கள். தொடர்ந்து பாருங்கள். விருச்சிக ராசி. அடுத்தது விருச்சிக ராசிக்கு எப்படின்னு பார்க்கலாம். தொடர்ந்து பாருங்கள். ஏண்டா இன்னும் இருக்குது குபேர யோகத்தை பிறப்பெறும் ராசிகள் பட்டியலில் இன்னும் சில ராசிகள் இருக்கின்றன. ஆகவே சனி குருவினால் விருச்சிக ராசிக்கு குரு மற்றும் சனி பெயர்ச்சிகளால் பல வகையில் சாதகமான பலன் கிடைக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நீங்கள் எந்த தொழிலை செய்தாலும் அதில் சாதகமானதாகவும் வேலையில் வெற்றியும் நிதிநிலை சேரவும் வருமானம் உயரவும் செய்யும். உங்கள் நம்பிக்கை அதிகரிக்கும். மேலும் எந்த வேலையை செய்தாலும் அதில் சிறப்பான வெற்றி லாபம் உண்டாகும். குடும்பத்தில் சில நல்ல செய்திகள் கிடைக்கும். வீடு நிலம் வாங்குதல் என புதிய சொத்து வாங்கும் யோகம் உண்டு. சொத்து வாங்குதல் விற்பது தொடர்பான பல விதத்தில் லாபம் நிறையக்கூடியதாக இருக்கும். இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு பல விதத்தில் லாபம் வரும். தொழில் ரீதியாகவும் பண ரீதியாகவும் லாபம் வரும்.
ஆனால் உங்கள் குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகளை எதிர்நோக்க வேண்டி வரும் சனியினால். சனி பேச்சுக்கு பிறகு உங்கள் குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள், உங்கள் குழந்தைகளை பிரிய வேண்டிய பிள்ளைகளை நல்லதுக்காண்டியோ இல்லாட்டி எதற்காண்டி என்று தெரியா நீங்கள் செய்த நன்வினை தீவினை பயனால் உங்களிலிருந்து உங்கள் குழந்தைகளை நற்செயலுக்காண்டியா கூடா செயலுக்காண்டியா நீங்கள் பிரிய போகின்றீர்கள் என்பது தெரியாத விருச்சிக ராசி என்பர்களே, உங்களிலிருந்து உங்கள் பிள்ளைகள் பிரிய வேண்டிய நிலைமை ஏற்படும் மே மாதத்துக்கு பிறகு என்பதை நான் வலியுறுத்தி சொல்கிறேன். உங்கள் ஜாதகத்து திசை நன்றாக இருந்து திசை இருக்கும் வீட்டு கிரகம் நன்றாக இருந்து கேந்திர திரிகோணத்தில் அமர்ந்து விட்டால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் அப்பிரச்சனைகள் ஏற்படாது. ஆனால் தொழில் ரீதியாகவும் பண ரீதியாகவும் உங்களுக்கு குரு பகவான் நல்ல யோகத்தை தரப்போகின்றார். உங்களுக்கு பணங்கள் வருமானம் பெரிதாக இல்லை, ஏற்ற இறக்கமான கொஞ்சம் பலங்கள் இருக்கின்றது, தடைகள் இருக்கின்றது. விருச்சிக ராசி என்பவர்களே, தொழில் செய்தாலும் அதில் சாதகமானதாகவும் வேலையில் வெற்றியும் நிதிநிலை சேரவும் வருமானம் உயரவும் செய்யும். உங்கள் நம்பிக்கை அதிகரிக்கும். மேலும் எந்த வேலையை செய்தாலும் அதில் சிறப்பான வெற்றி லாபம் உண்டாகும். உங்கள் குடும்பத்தில் சில நல்ல செய்திகளும் கிடைக்கும். வீடு நிலம் வாங்குதல் என புதிய சொத்துக்கள் வாங்குதல் யோகம் உண்டு. விருச்சிக ராசி என்பர்களே, சொத்து வாங்குதல் விற்பது தொடர்பான பல விதத்தில் லாபம் நிறையக்கூடியதாக இருக்கும். அடுத்தது தனுசு. தனுசுக்கு பிறகு மகரம் பார்க்க வேண்டி வரும். ஆகவே தொடர்ந்து இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பட்டன் இதுவரைக்கும் கிளிக் பண்ணாக்கள் வீடியோக்களை சோப்பு கலர்ல சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, கிளிக் பண்ணிட்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். தொடர்ந்து பார்க்கலாம். தனுசு ராசிக்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் பல விதத்தில் பொன்னான பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். இதுவரை ராசிநாதன் குரு பகவான் நோய் எதிரி ஸ்தானத்தில் சஞ்சரித்து வந்த நிலையில் தற்போது ஏழாம் வீட்டில் சப்தமஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்ய உள்ளார். இதனால் குடும்ப வாழ்க்கையில் துணையின் உறுதுணை அன்பு கிடைக்கும். குடும்பத்தில் உள்ளவர்களின் அன்பும் உறுதுணையும் கிடைக்கப் போகின்றது. தனுசு ராசி என்பவர்களே, சிலருடன் சேர்ந்து செய்யக்கூடிய தொழில் வியாபாரத்தில் பங்குதாரர்கள் மூலம் ஒத்துழைப்பும் லாபமும் கிடைக்கும். தனுசு ராசி என்பவர்களே, புதிய விஷயங்களை முயற்சி செய்தால் அதில் சிறப்பான வெற்றி கிடைக்கும். புதிய தொழிலையோ புதிய முயற்சிகளையோ நீங்கள் ஆரம்பித்தால் தனுசு ராசி என்பவர்களே உங்களுக்கு சிறப்பான வெற்றி கிடைக்கும். வடிவாக்களுங்க, புதிய முயற்சிகளை ஆரம்பித்தால், புதிய விஷயங்களை முயற்சி செய்தால் அதில் சிறப்பான வெற்றி கிடைக்கும். சனி குருவின் அமைப்பானது உத்தியோகத்தில் வேலையை சரியான நேரத்தில் செய்து முடிக்கவும். சரியா? நீங்கள் ஒரு உத்தியோகத்துக்கு போனீங்கள் என்றால் அந்த வேலையை அஜாக் நீ நல்லதானே என்று அஜாக்கிரதையா விட்டு விடாதீர்கள். சரியான முறையில் செய்து விடாவிட்டில் உங்களுக்கு பிரச்சனையை எதிர்நோக்க வேண்டி வரும் தனுசு ராசி என்பர்களே. தனுசு ராசி என்பர்களே, சனி குருவின் அமைப்பானது உத்தியோகத்தில் வேலையை சரியான நேரத்தில் செய்து முடிக்கவும். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பும் உள்ளது. வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் ஈட்டலாம்.
நீங்கள் முயற்சி செய்தால் வியாபாரத்தில் தனுசு ராசி என்பவர்கள் புதிய முயற்சிகள் மேற்கொண்டால், இல்லாட்டி புதிதாக ஒரு தொழிலையோ ஆரம்பித்தால் புதிய முயற்சியை உங்களுக்கு வெற்றி பெறும், வெற்றி வாகை சுடலாம். நீங்கள் லாபம் ஈட்டலாம். நீங்கள் உழைத்து லாபம் ஈட்டுங்கள் தனுசு ராசி என்பர்களே. அடுத்தது மகரம். மகர ராசி என்பர்களே, ஏழரை சனியிலிருந்து மகர ராசி விடுபடுவதால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியுடன் மகர ராசிக்கு ஏழரை சனியிலிருந்து விடுதலை கிடைக்கின்றது. ஏழரை சனியிலிருந்து விடுபடும் மகர ராசி என்பவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டில் பெரிய மன நிம்மதி கிடைக்கும். உங்கள் குடும்ப வாழ்க்கை வேலையில் இதுவரை இருந்த பிரச்சனைகள் விலகி பல விதத்தில் சாதகமான பலன்கள் இருக்கும். ஆனால் சனிதான் உங்களுக்கு நல்லது செய்வார். குரு பெரிதாக நல்லது இல்லை. மே மாதத்துக்கு பிறகு மே மாதம் வரைக்கும் உங்களுக்கு குரு நல்லது. மே மாதத்துக்கு பிறகு குரு பெயர்ச்சிக்கு பிறகு பெரிதாக உங்களுக்கு குரு நன்மை செய்ய மாட்டார். சனி உங்களுக்கு சாதகமாக இருப்பார். சனி பெயர்ச்சியானது உங்களுக்கு நன்மைகளை செய்யும். குடும்ப வாழ்க்கையில் வேலையில் இதுவரை இருந்த பிரச்சனைகள் விலகி பல விதத்தில் சாதகமான பலன்கள் கிடைக்கும். முன்னர் செய்த வேலைக்கு தற்போது பலன் கிடைக்கும். சனியிடமிருந்து விடுதலை கிடைப்பது குருவின் அமைப்பும் உங்களின் தோற்றத்தில் பொலிவையும் செயல்களில் மனநிறைவையும் பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கும். உங்கள் கலவைகள் கவலைகள் தீருவதோடு மகர ராசியின் கவலைகள் தீருவதோடு நீண்ட நாள் விருப்பங்கள் நிறைவேறும். வசதி வாய்ப்புகளும் வாழ்க்கையில் ஆடம்பரமும் அனுபவிக்க உள்ளீர்கள். வாழ்க்கையில் ஒவ்வொரு அம்சத்திலும் புதிய உயரத்தை தொட வாய்ப்புள்ளது மகர ராசி என்பர்களே. வாழ்க்கையில் ஒவ்வொரு அம்சத்திலும் புதிய உயர்வுகளை தொட வாய்ப்புள்ளது மகர ராசி என்பர்களே. மாணவர்கள் கல்வியில் வெற்றி வாகை சூடுவார்கள். இதுவரை காலமும் ஏற்பட்ட தடைகள் நீங்கி உங்களின் பிரச்சனைகள் மாறி மனம் குழப்பத்திலிருந்து விடுதலையாகி மகர ராசி என்பர்கள் புது பயணம் மேற்கொள்ள உள்ளார்கள். உங்கள் ஜாதகத்து திசை நன்றாக இருந்து திசை இருக்கும் கிரகம் கிரகம் இருக்கும் வீட்டு அதிபதி எங்கே இருக்கின்றது என்று பாருங்க. அவர் கேந்திர திரிகோணத்தில் அமர்ந்து விட்டால் மகர ராசி என்பவர்களுக்கு நற்பலனாகவும் யோகமான காலமாகவும் அமையும். குடும்பத்தில் குதூகலம் ஏற்படும். மன கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை நிலவும். குழந்தைகள் சொல்வழி கேட்பார்கள். மகர ராசி மாணவர்களாக இருந்தால் அவர்கள் கல்வியில் முடா முயற்சியுடன் படிப்பார்கள். தடைகளை தாண்டி வெற்றி பெறுவார்கள். மகர ராசி மாணவர்கள் தடைகளை தாண்டி வெற்றி பெறக்கூடிய மகர ராசி மாணவர்களே, உங்களுக்கு நல்ல பலன் அமைய பெறும் என்பதை நான் சொல்லுகிறேன். சனி குரு பேச்சினால் ரிஷபம், சிம்மம் மற்றும் துலாம் மற்றும் தனுசு, விருச்சிகம் மற்றும் மகர ராசி என்பர்கள் இந்த சனி குரு பேச்சினால் குபேர யோகத்தை ஏற்படும். அதிலும் ரிஷபம் ராசிக்கும் தன் துலாம் ராசிக்கும் நூறு வீதமான குபேர யோகத்தை பெறுவார்கள். அதற்கு உங்கள் ஜாதகத்தில் திசை யோகமான திசையாக அமைந்து திசை இருக்கும் கிரகம், அந்த கிரகத்தின் வீட்டு அதிபதி, அதாவது லக்கினத்திலிருந்து பன்னெண்டாம் இடம் வரைக்கும் எந்த இடத்தில் உங்களுக்கான திசை, அது குரு திசையா செவ்வாய் திசையா இல்லாட்டி சனி திசையா என்ன திசை என்று பாருங்கள் நடக்கும். அந்த சனியா குருவா ராகுவோ கேதுவோ செவ்வாயோ அது லக்னத்திலிருந்து பன்னெண்டாம் இடம் வரைக்குமான இடத்தில் எந்த இடத்தில் இருக்கின்றது, ரெண்டாம் இடத்துல, லக்னத்துல, எல்லாத்தையும் மூன்றாம் இடத்துல அங்க இருக்கு. அந்த இடத்தை பார்த்துட்டு அந்த இடத்துக்கான கிரகம், அந்த அது உங்களோட திசை நடக்கிற கிரகம் ஆட்சியா உச்சமா பகையா நீசம். நீசமா இருந்துச்சுன்னா ஒட்டு பிரயோசனமும் இல்லை, உங்களுக்கு நடக்க போறதே இல்லை. நல்ல கிரகம், அதாவது யோகத்தை தரக்கூடிய கிரகம் நீசமாயிட்டுன்னா ஒரு பிரயோசனம் இல்லை, அது உங்களுக்கு நல்ல பலனே தரப்போறது இல்லை, எதிர்மறையான பலன்களை தான் தரப்போகுது. பகை பெற்றிருந்தா ஏற்ற இறக்கமான பலன்களை உங்களுக்கு வழங்கும். விளங்கிக் கொள்ளுங்கள். திசை உங்களுக்கு என்ன மாறி பார்க்கிறேன் சுருக்கமா சொல்றேன். மிச்சம் உங்களுக்கு யோக திசையா தீமையான திசையா நிறைய வா நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் வாழ்க்கை ரகசியம் போட்டுருக்கோம். ஆனா இதுல சுருக்கமா நான் சொல்ல போறேன், வடிவா கேளுங்கோ. அதை பார்த்துட்டு போய் அங்க பாத்தீங்கன்னா விளக்கமா இருக்கும். அதாவது நீசம் பெற்றிருந்தால் உங்களுக்கு இப்ப உங்களுக்கு கூடாத கிரகம், அதாவது சனி சில அநேகமான பேருக்கு கூடாது, சில பேருக்கு சனி நல்ல யோகத்தை கொடுக்கும், சரியா? அப்ப சனி நீசம் பெற்றிருந்தால் உங்களுக்கு பெரிதாக தாக்கம் இல்லை, தாக்காது. அதுவே குருவோ குரு நீசம் பெறவே கூடாது, யாருக்குமே குரு நீசம் பெறக்கூடாது, சரியா? குரு நீசம் பெற்று நீசபங்க ராஜயோகமாக மாறினால் பரவாயில்ல. அதை பற்றியெல்லாம் நான் என்ற மற்ற சேனலான Vasiragi astrology YouTube சேனல்ல நீசபங்க ராஜயோகம் எப்படி ஏற்படுறது என்பதெல்லாம் போட்டிருக்கிறேன். விளக்கமா விளக்கமா எழுதி காட்டி பிளாக் போர்ட்ல விளங்கப்படுத்தியே இருக்கிறேன், போட்டிருக்கிறேன். நீங்கள் போய் அதுட பிளேலிஸ்ட்ல பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். ஆகவே நீசம் பெற்றால் நார்மலா சொல்ல போனா நீசம் பெற்ற கிரகம் பெரிதாக எந்த விதமும் செய்யாது, சீரோ தானே நீசம், அப்போ ஒன்றும் செய்யாது, சரியா? யோகமான திசை உங்களுக்கு இல்லை. அதுவே பகை பெற்றா ஏற்ற இறக்கமான பலனை கொடுக்கும். ஆட்சி பெற்றா எழுபது வீதம் எண்பது வீதமான பலன்களை கொடுக்கும். ஆனா உச்சம் பெற்ற கிரகம் என்றால் நூறு வீத பலன் கொடுக்கும். ஆனால் அந்த கிரகம் இருக்கும் எந்த வீட்டுல இருக்கோ அந்த வீட்டுக்கு ஒரு அதிபதி இருப்பார். ஒவ்வொரு வீட்டுக்கும் பன்னெண்டு வீட்டுக்கும் ஒவ்வொரு அதிபதி இருப்பார். இப்ப ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். மேசந்திரக்கம் மீனம் வரைக்கும் அண்டைக்க மீனத்துக்கு என்ன அதிபதி சொல்லுங்க? தனுசுக்கு என்ன அதிபதி? குரு. மகரத்துக்கும் கும்பத்துக்கும் என்ன அதிபதி? சனி. மேசத்துக்கு என்ன அதிபதி? செவ்வாய். விருச்சிகத்துக்கு என்ன அதிபதி? செவ்வாய்.
சரியா? அப்படி பார்த்தீங்கன்னா என்ன செவ்வாய் கிரகம் திசை நடக்குதுண்டா, அந்த அதாவது செவ்வாய் திசை நடக்குதுண்டா செவ்வாய் எங்க இருக்குன்னு பாருங்க. பன்னெண்டு வீட்டுல லக்னத்துல இருந்து பன்னெண்டாம் இடம் வரைக்கும் உங்களோட ஜாதகத்துல எந்த இடத்துல இருக்குன்னு பாருங்க. அந்த இடம் என்ன ராசி என்று பாருங்க. அந்த ராசிக்குரிய அதிபதியை பாருங்க. அதிபதி எங்க இருக்கிறேன்னு பாருங்க. இப்ப ராசிக்குரிய அதிபதி என்றா இப்ப நான் உதாரணத்துக்கு சொல்றேன், மகரத்துல இருக்கிற, மகரத்துல செவ்வாய் இருக்கிற, செவ்வாய் உச்சம் ஆட்சியா மீன் நீசமா பகையா ஆண்டு பார்த்துருங்கோ. இப்ப இந்த செவ்வாய் மகரத்துல இருக்கிறேன்டா மகரத்துக்குரிய அதிபதி யார்? சனி. சனி எங்க இருக்கிறேன்னு பாருங்க. சனி எங்க இருக்கிறேன்னு பாருங்க. கேந்திர திரிகோணத்தில் இருக்கிறேன் தான் பாருங்க. பார்த்துட்டீங்கன்னா ரைட். இது அறிய முழுமையா நான் இதுல சொல்லி கொண்டிருக்கிறது. கைரேக ஜோதிட சேனல், Vasiragi கைரேகையும் ஜோதிடமும் சேனல். அதனால ஜோதிடம் பற்றி சுருக்கமாக தான் இதுல சொல்லுவேன். விரிவா பார்க்கணும்னா Vasiragi astrology சேனல்ல பார்க்கணும். அல்லாட்டி இதுல வந்து நான் ஓரளவுக்கு சொல்லியிருக்கிற வடிவை உங்களுக்கு திசை, எந்த திசை ரோகம், எந்த திசை பிரச்சனை என்றெல்லாம் சொல்லிக்கிறேன். நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்துல நான் சொல்லியிருக்கிறேன். அதுல நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அனைவரும் நலமுடன் வாழ எனது கணபதியின் ஆசீர்வாதங்கள் அனைவருக்கும் அமையட்டும். உங்களின் ஆதரவுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி என்னுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள் நண்பர்களே.